சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் புதிதாக ஒருவர் அறிமுகமாகப் போகிறார். அவர் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டவும் அவரால் உனக்கு நடக்கப் போவதை சொல்லவும் தான் வந்தேன். உன் வாழ்க்கையில் புதிதாக அறிமுகமாகும் நபரின் பெயரை நான் சொல்கிறேன். அவரை நீ காணும் பொழுது உன் மனதில் ஏற்படும் எண்ணங்களை பற்றியும் சொல்கிறேன். தெளிவாக கேட்டுக்கொள். இது நாள் வரை உன் வாழ்க்கையில் அறிமுகமாகி அவர்களால் நீ பட்ட தொல்லைகளும் துன்பங்களும் எத்தனை எத்தனையோ. எண்ணிலடங்காத துன்பங்களை கொடுத்து உன்னை கண்ணீர் வடிக்க வைத்து பார்த்தவர்களை மட்டும்தான் நீ இப்பொழுது சந்தித்திருப்பாய். துரோகத்தையே பார்த்து பார்த்து நம்பிக்கை எண்ணத்தையே இழந்து நிற்கும் உனக்கு நம்பிக்கை என்றால் என்ன என்பதை உணர்த்த வரும் நபர்தான் உன்னை சந்திக்க வருபவர். மனிதன் என்றால் என்ன, மனிதனின் மாணிக்கம் என்றால் என்ன என்பதை இனிதான் நீ உணரப்போகிறாய். என் வாக்கை கேட்டு நீ சிரித்தாலும் பரவாயில்லை. உன் சாயப்பா சொல்லும் வார்த்தையை மனதில் மட்டும் பதிய வைத்துக்கொள். உன்னை வந்து சந்திக்கப் போகும் நபர் சாதாரணமாக இருப்பாரே ஒழிய சாதாரணமானவர் அல்ல. உன் வாழ்க்கையை திருப்பி போடும் அளவிற்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அளவு உன் வாழ்க்கையில் அவர் நிகழ்த்தப் போகும் காரியம்தான் பெரிதாக இருக்கிறது. நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ, எது கிடைக்க வேண்டும் என்று காத்திருந்தாயோ, அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வருபவர்தான் இவர். உன்னுடைய பல நாள் வேதனையை தீர்த்து நிலையான மகிழ்ச்சியை கொடுக்க வருபவர்தான் இவர். வாழ்நாள் முழுவதும் துரோகத்தை பார்த்த உனக்கு நம்பிக்கை என்றால் இதுதான் என்று சொல்லும் நபர்தான் இவர். உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை இவரை சந்திக்கும் போதுதான் பெறுவாய். உன் வாழ்க்கையில் வியப்புகளும் இன்ப அதிர்ச்சிகளும் உனக்கு கொடுக்க வந்த நபர்தான் இவர். நல்ல எண்ணம் கொண்டவர் உன் வாழ்க்கையில் உனக்கு அறிமுகமாவாது. உன் வாழ்க்கைக்கு எத்தனை உதவியாக இருக்கும் தெரியுமா? தெய்வமே உன் கண் முன்னால் நிற்பது போல் உணர்வாய். இனி என் வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லை, என் வாழ்க்கையை நான் வென்று விடுவேன் என்று உன் மனதில் நம்பிக்கை தோன்றும் அளவு அவர் செய்ய போகும் காரியம் எத்தனை பெரிய காரியம் தெரியுமா? இவரை விட்டுவிடாதே. இந்த நபரை சந்திக்கும் போது உனக்கே தெரியும், துன்பங்கள் அனைத்தும் தொலைந்து இன்பத்தை பெற்றுக்கொள்ளும் நாளும் வரப்போகிறது. அதுவும் இந்த நபரால் தான் வருகிறது. நம்பிக்கையோடு இரு, வாய்ப்பை தவற விடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.